Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, இன்று உன் வாழ்வை பற்றி பேசத்தான் உன்னை தேடி உன் அப்பா நான் வந்துள்ளேன். என்னை புறக்கணிக்காமல் இதை முழுமையாக கேள் தங்கமே. பிறந்ததிலிருந்தே வெறும் கஷ்டங்களை மட்டுமே பார்த்து வருகின்றாய். எப்பொழுது எனக்கான சந்தோஷம் வரும் அப்பா என்று ஒவ்வொரு நாளும் கேள்விக்குறியாய் உன் வாழ்க்கையை தள்ளி சென்று கொண்டிருக்கின்றாய். என் வாழ்க்கை இன்று மாறிவிடும், நாளை மாறிவிடும் என்று நினைக்கின்றாய். ஆனால் தினமும் நாட்களும் வருடங்களும் மட்டுமே செல்கின்றன தவிர வாழ்க்கை மாறியபடி இல்லை என்ற வருத்தத்தில் இருக்கின்றாய். என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது உன் அப்பா எனது கண்கள் உன்னை பார்த்து விட்டது. என்னுடைய நேரடி அற்புதத்தை உன் வாழ்க்கையில் நடக்க நான் முடிவெடுத்து விட்டேன். இது நாள் வரை நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் முடிய போகின்றது. எத்தனையோ பிரச்சனைகளை சுமந்து உன்னுடைய வாழ்க்கை போதும் அப்பா, இந்த வாழ்க்கையை நான் முடித்து கொள்கின்றேன் என்று தோன்றும் அளவிற்கு அடுக்கடுக்காக பல பிரச்சனைகளை சந்தித்து முடித்து விட்டாய். இதிலிருந்து நிரந்தர விடுதலை வேண்டும் என்று நினைக்கிறேன். அதற்கு என்ன வழி என்று யோசித்து பார்த்தேன். ஆனால் வழிகள் எதுவும் தெரியவில்லை. என் மனதில் பல வழிகள் மட்டுமே தெரிகின்றன என்று கூறுகின்றாய். என் பிள்ளையே, இனி கவலை வேண்டாம். உனக்கு அனைத்தையும் உன் அப்பா நான் தரப்போகின்றேன். நீ எப்படியெல்லாம் உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அப்படியே வாழப்போகின்றாய். இந்த வாழ்க்கைக்கு என்ன குறைச்சல் என்று நீயே கூறும் அளவிற்கு உன் வாழ்க்கை மாறப்போகின்றது. கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், ஏமாற்றங்கள், துரோகங்கள் இவை மட்டுமே இத்தனை நாட்களாக சந்தித்து கொண்டிருந்தாய். அவை அனைத்தும் கடந்த காலமாக மாறப்போகின்றது. உன்னுடைய எதிர்காலம் நீ எதிர்பார்க்காதவாறு மிக சிறப்பாக அமையப் போகின்றது. நீ எல்லா வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்புடன் நிம்மதியான வாழ்க்கையை நிச்சயமாக உன் அப்பா நான் வழங்குவேன். என் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து எனக்காக காத்திருக்கின்றாய். பின்பு எப்படி உன்னை நான் ஏமாற்றி விடுவேன்? நிச்சயம் ஏமாற்ற மாட்டேன். இத்தனை நாட்களாக கடந்து வந்த பாதைகள் அனைத்தையும் மனதில் நிறுத்தி அதை ஒரு அனுபவமாக எடுத்துக்கொண்டு வா. எதிர்காலம் நிச்சயம் உனக்கு சிறப்பு மிக்கதாக இருக்கப் போகின்றது. அந்த அனுபவங்கள் அனைத்தும் உன் எதிர்காலத்திலும் தேவைப்படும். அதை மட்டும் மனதில் வைத்துக்கொள். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் சிறக்கும். நீ நன்றாக இருப்பாய், சந்தோஷமாக இருப்பாய். உன்னை புரிந்து கொள்ள பல உள்ளங்கள் உன் அருகில் காத்திருக்கும். அவர்களுடன் இந்த வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாய் வாழு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.